காதல் கசக்குதையா.
போடியா, ஃபர்ஸ்ட்ல இருந்து போடியா.
ம் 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 லூசு.
ஐயோ,
இரு கட்டல கட்டப்பல, இரு கட்டப்பல. ஆ பாருங்க, காதல் கசக்குதா?
வேற ஏதாவது கீர்த்தனை மாதிரி பாடு.
சரி, காதல்
இதுவும் கீர்த்தனா இது.
சரி, மட்டையா பாடு, ஸ்பீடா பாடு, ஸ்பீடா பாடு.
கசக்குதுன்னு நினைக்கிட்டோம். பாடுங்க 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 சம்பந்தியா.
ஊரை விட்டு ஊரு வந்து
பாடினா தானே அவங்க தாளம் போட முடியும்.
வேற
ஆ சரி.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ண
ஆ நீங்கள் தான் இந்த மாதிரி சொன்னீங்க, அப்புறம் மாற்றி பேசுறீங்க.
ஏய், எல்லாம் வண்டி எடுங்க, எல்லாம் விட்டு போங்க எல்லாம்.
இட்டு நான் குடிக்க வாராதா, கல்லிருக்கும் ரோசா பூ முள்ளிருக்கும் கூடாதா, ஆத்தோரம் நாணல் உன் காத்தோடு ஆட, ஆவாரம் பூவில் அது தேவாரம் பாட, உன் மூச்சை வாங்கினேனே உன் மீது தூங்கினேனே, இல்லாத பாரமெல்லாம் உன் மீது தாங்கினேனே, கொள்ளாத பாரம் இந்த ஜீவன்.
ஏய் போடுறேன், ஏய் சேர்ந்து போடணும் எல்லாம். ஏய் தட்டுங்கடா. போடு. ஏ சும்மா போனா போடுங்க. என்ன நீ இந்த மாதிரி உள்ள கொடுக்குற?
நீ தானே தொல்லை கொடுக்குற, அவர் ஒழுங்காக தான் பாடுறாரு.
அபி உன்னை
நீ
நீ என்னமோ சாணி தட்டுற மாதிரி எங்கிரு.
அரைஞ்சு போட அபி. ஏன் அபி
யார் அதுல பிரச்சனை உனக்கு? யார் உனக்கு பிரச்சனை?
கடுப்பா பண்ற அபி, பேசாத.
ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு சுதந்திரம்.
என் சொந்த ஊர்ல.
அது வரை போட்டுமாடா? ஏன்டா என்ன
ஆ
எப்படி போடணும் இல்லையா?
மலையோரம் வீசும் காத்து மனதோறும் வீசும் காத்து பேசுதா பேசுதா மலையோரம்.
இல்லை இல்லை, அவர் கரெக்டாக பாடுவார்.
யாரு?
ஏன்டா அபி?
நீ இந்த பையன் தான் கழிச்சு விட்றான், கடுப்பாகுடா.
அபி அரைஞ்சு போட அபி.
சரி, ஆமா இல்லப்பா.
அபி அரைஞ்சு போட அபி. உன்னை ஏன் பத்தி பாடுற?
ஏய் ரிதம கலைச்சதே நைனா.
சரி, ரெண்டு குச்சி திறக்கு. ஆ ஆ
இது அங்கேயே கொடுங்க.
என்னது? ஏய் என்னடா மயிலு? ஏய்
சரி, இப்போ ஒரு கையில் அடைச்சிக்கிட்டு இப்போ பாட்டு போடுவாங்க, பாத்துங்க.
கேட்டா
ம் டூ த்ரீ ஃபோர்.
அப்படி செஞ்சுட்டு
இப்படி இளையராஜா.
போடு. யோ நானே எல்லாம் பண்ணுங்க.
சரி சரி, நீங்கள் சொல்லுங்கள், நான் போடுறேன் நான் போடுறேன்.
என்ன என்ன பிரச்சனை பண்றீங்க? என்ன ஏன் தப்பு
ஆ ஏ தம்பி
போடுங்க, பட்டு போடுங்க.
ஜானே, எனக்கு பிடிக்காதெல்லாம்.
புல்லட்டு, நீங்கள் சைடு சண்டை போட்டு உட்காரான்.
போடு தம்பி, புல்லட்டு மரியாதை இருந்துக்க, எனக்கெல்லாம் பிடிக்காது. போடு போடு.
சைடு சண்டை போடு மிங்கிட்டு, சைடு சண்டை வண்டியில் இருக்கும் பாரு.
ஏன் அவங்களுக்கு வேலை இருக்கும் ஏதாச்சும்.
அவங்களுக்கு வேலை
ஏ
நீ பாட்டு,
ஏங்க அவங்க
பசிக்குது எனக்கு.
அவர் பாட்டு போறவர் ஏன் பேச சும்மா
ஏங்க டைம் வேஸ்ட்
பாடுங்க நீங்கள்.
ஏ பாட விட்டாதான் படம், நீங்கள் தான் பேசிட்டே இருக்கீங்க.
நீ தான் பேசுற, சிங்கர் திருப்பி அவர் அடிக்கிற சிங்கர் அடிக்கிற.
உங்களை நம்பி தாங்க நிற்கிறாங்க. ஆ ஐயோ, இல்லை என்னடா பிரச்சனை?
இல்லை
பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது, சும்மா இருடா. அவன் என்னடா ஏதாவது கலப்பி விட போகிறான் போல இருக்கு.
என்ன சொல்ல சும்மா
ஜானே, அவன் சும்மா ஜாலியாக பேசுவான்.
ஏடா சிக்கன் போட்டு அனிமல் இல்லையே.
சங்கீத ஜாதி முல்லை
ம்
பூம்பாறையில் சுத்தம் வைத்த
அப்போ நீ பாடுறதுல பாடு, ஏன் பாடுறவங்களே நீ கெடுக்கிற?
ஏன் ஏன் கோ ஏன்
ஆமாம், அவர் கொடுத்ததே ரெண்டு தடவை மூணு தடவை நீ போத்துறா. விடு, போங்க.
இரியா சுமார் கீர்த்தனை பார்த்தா சம்மந்தி என்ன
நம்ம சம்மந்தி போய் சாப்பிடுங்க போங்க.
ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ.
என்ன இந்த எடுத்தா என்ன?
ஏய், என்னையும் சேர்த்து எடுக்கிறான் அவன். ஏய் சரி, என்னையும் சேர்த்து.
இல்லை நான் வீடியோ தான் எடுக்கக்கூடாது, ஒரு ஃபோட்டோ தானே.
ஏய், என்னையும் சேர்த்து அடே. நான் என்னடா?
சைடு யாரு யாரு
ஏய் வானே, வாஜானே. நல்லா இருக்கியா?
அவ்வளோதான் ஃபோட்டோ.
ஏய் சுமார் அதெல்லாம் பாடாத. இல்லையே ஹிந்தி பாட்டு முதல் ஹிந்தி பாட்டை பாட வரும்.
அதெல்லாம் பாடு ஒரு மாப்பிள்ளை பாடு.
ஹிந்தி பாட்டு கிடக்குறா.
ம்
சாரி, கீர்த்தனை கேட்டல.
ஆ கர்நாடகா கீர்த்தனமா பெங்களூர் கீர்த்தனை?
ஹிந்தி எப்படி வரும் அது?
ஏ தம்பி,
கர்நாடிக்
ஆமாம்,
நீ
கீர்த்தனை
தும்மியாக.
கரெக்டு கூட நீ பெரிய ஆளு போகுது
வரும்.
ஏய் சத்தமா ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட்.
தம்பியா.
நான் போ இரு, நான் க நான் கட்டின நீ பாடின மட்டும் நான் சாலை ஊற்றுவான்.
யாருதான் உனக்கு டைம் பாஸ் ஆகலையாப்பா?
போடு. நான் வீட்டுக்கு போகணும்.
ரைட்டு தான்.
வீட்டுக்கு போகணும். காமாட்சியா?
காமாட்சி
வண்டியில் அடிக்க கூடாது.
வண்டியில் அடிக்காதீங்க.
காமாட்சி கருணா விலாசினி, காமாட்சி கருணா விலாசினி, காமகோடி பீட்ட வாசனி சஞ்சீவினி,
சைக்கிள் மண்டாடி ஜோலுங்க. என்னது ஏன் கொண்டு போய் அடிக்கடி ஜோதிட்டு வர
மூணு நாளைக்கு போகிறது இல்லை.
காமகோடி பீட்ட வாசனி, காமாட்சி கருணா விலாசினி, காமகோடி பீட்ட வாசனி சஞ்சீவினி, காமகோடி பீட்ட வாசனி,
ஐயோ, வீணை வேற வரணுமே, எப்படி வாசிக்கிறது? சத்தம் கேட்க மாட்டேங்குது.
தண்ணி புத்துறா.
உங்களுக்கு டைம் பாஸ் ஆகல போல இருக்கு.
சந்துரோசனி சந்துரோசனி சகல சுந்தரி, சந்துரோஷணி சகல சுந்தரி, பவதாரணி காம விமோச்சனி, காம விமோச்சனி.
ஏன் செல்ல பாக்குற? என்ன டைம் ஓடிக்கிட்டு இருக்க, நீ செல்ல பாக்குற?
ஏய், யாரோ வீடியோ எடுக்கிறாங்கய்யா.
எவ்வளோ ஒரு தப்பு தானே அதெல்லாம்.
வைத்தாய்கோ நீ இல்லை என்றால் என் வாழ்வில் என்றும் பகலென்றும் ஒன்றும் கிடையாது.
ஏங்க போய் சாப்பிடுங்க,
இன்று காதல் பிறந்த நாள் என் வாழ்வில் சிறந்த நாள், என் வாழில் சூடும் நான் பார்க்கவே ஒரு ஜீவன்
சாப்பிடுங்க. மயிலே
சும்மா இருயா, ஆரம்பிக்கல.
அழித்தது, ஒரு ஜீவன் துடித்தது.
சாப்பிடலையா? சரி, ஒரு தடவை அடிச்சது நானும் கை தட்டணுமா?
ஆ ஆ
சரி, ஆ நானும் கை தட்டுறேன். ஒரு தடவை கும்மி தானே அடிக்கணும். ஐயோ,
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவன் யாரடித்தாரோ யாரடித்தாரோ, வளரும் பிறையே தேம்பாதே அழுதா மனசும் கேனான ததரா நனனா தாரானா ததரீ நனனா தரநானா.
தேவையில்லாத வேலை பார்க்குற. அந்த மாதிரி அந்த மாதிரி செய்யறது ரொம்ப தப்பு அபி. வராம இப்போ யாரு கஷ்டங்கன்னு வந்துருவாங்க. பாட்டு பண்ண தா தாங்கிற என்ன?
ஆ
பாட்டு சரியான பாட்டு.
ஆ ஆ ஆ.
நான் தேடும் செவ்வந்தி பூவிது, ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. பூவோ இது வாசம், போவோம் இனி காதல் தேசம், போவோம் இனி வாசம், போவோம் இனி காதல் தேசம். நான் தேடும் செவ்வந்தி பூவிது.
லைட்டர் பண்ணிட்டாப்ல. இது லைட்டர் போட வந்துருக்காப்ல.
பறந்து செல்ல
வண்டி வண்டி ஆடி
இருறா மயில,
வழியில்லையோ,
போடு.
கம்முன்னு இருறா மயிலே,
பருவ குயில்
அதுக்கு எல்லாம் தெரியும்டா.
மயிலே வாயை மட்டும் கம்முன்னு இரு.
சபிக்கின்றதே, சிறகிரண்டை விரித்து விட்டேன்.
ஆ என்ன ஆ
நானன தரணன பொன்வான
புல்லட் ரெண்டு புல்லட் ரெடி
தெலுங்கு தெலுங்கு தெலுங்கு
தந்தானன தானான தந்தாரண என் தேவி. உன் விழிவோட எண்ணம் கலந்தேன், உன் பணி விழும் என நான் கடந்தேன். பூவாசம் தாளால நன்ன என்றார தக்கத்த தக்கத்த திங் தக்கு தக்கு டிங் தக்கு நக்கு.
அதான் சுதி ஏறி இப்பதான்.
என்ன
இதுவே வழங்கும் டி
என்ன?
பாட்டு பாதியில முடியுது, பாதி பாட்டா நீங்களா?
அருளானந்த வழங்கும் சிம்புடை ஆனந்த வாசிகள் ஏரியா இனிதே பாராட்டி மகிழ்வு உள்ளது. என்ன சொல்ல முடியும்?
ஏங்க ஏங்க போங்க போங்க. என்னடா இது கண்டுபிடிச்சா அம்மா புண்டையா ஏன்டா அவர் அடிச்சிடணும்னு தெரியல.
என்ன ஒரு அருளு.
தம்பி கொஞ்சம் பெருமை.